பிரியமானவர்களே, இயேசு சாமி நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். இயேசு சாமி உங்க மேல எவ்வளவு அன்பா இருக்கான்னு பார்ப்போம். ஒன்னு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். அது இயேசுசாமியை பத்தி சொல்லியிருக்கு. அவர் நம்மளுக்கு எப்படி இருக்காராம்? ஞானமா இருக்கிறார், நீதியா இருக்கிறார், பரிசுத்தமா இருக்கிறார், மீட்பா இருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. நாட்களில் கூட இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்கள் கூட உங்களுடைய பிள்ளைகளுடைய காரியத்துல கூட இந்த நாட்களை சோர்ந்து போயிருக்கலாம். பிள்ளைகளுக்கு சரியாக படிக்கிறதுக்கு ஞானம் இல்லையே, பிள்ளைகளுக்கு திறமை இல்லையே, மற்ற பிள்ளைங்களாம் நல்லா படிக்குதுங்களே, இந்த தடவை பாஸ் பண்ணுவாராம் என் பிள்ளை, இந்த தடவை நல்லா மார்க் எடுக்க முடியுமா, அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், என்ன படிக்க வைக்கிறது, இப்படி பல குழப்பத்தோடு கூட இந்த நாட்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். அன்று உங்களோடு கூட பேசுகிறார். உங்கள் பிள்ளைகளுக்கு ஞானம் கொடுக்கிறவர் தேவர், அவரே ஞானம் உள்ளவர். பாருங்க, இயேசுசாமி அவர் ஞானம் கொடுக்கிறவர் என்று வசனம் சொல்லுகிறது. அவர்கிட்ட கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று வசனம் சொல்லுகிறது. நாட்களை நீங்கள் யாரா இருந்தாலும் சரி, உங்க பிள்ளைகள் பேரை சொல்லி இருந்த இடத்துல இயேசு சுவாமி நீங்க தான் ஞானம்னு சொல்றாங்க, என் பிள்ளைக்கு உங்க ஞானத்தை தாங்க என்று சொல்லி நீங்கள் மனதார வேண்டி தினந்தோறும் ஆஹ் உங்கள் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை அவருடைய நாமத்தை சொல்லி, இயேசு சுவாமி நீங்க உங்க ஞானத்தை எனக்கு தா, நீங்க தான் ஞானம்னு சொல்றாங்க, என் பிள்ளைக்கு நீங்க தாங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லி வேண்ட ஆரம்பிங்கள். பெற்றோராகிய நீங்கள் தினமும் ஆண்டவரிடத்துல இதை வேண்டி உங்கள் பிள்ளைகளை அனுப்புங்கள். நிச்சயமாக உங்கள் பிள்ளைகளுக்கு இது முடியாதுன்னு நீங்க எந்த காரியத்துல நினைக்கிறீங்களோ அதுல தேவன் இயேசு சுவாமி அவரே ஞானமாய் உங்கள் பிள்ளைகளுக்கு இருந்து அவருடைய ஒவ்வொரு நாளும் படிப்பிலே கூட இருந்து பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் நடத்துவதை உங்களால் உணர முடியும். எதிர்காலம் மிகுந்த ஆசீர்வாதமாய் நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் நம்மிடத்துல கிரியை செய்கிற தேவன் என்று ஆண்டவரை பத்தி போட்டிருக்கு. நீங்க நல்லா இயேசு சுவாமிகிட்ட வேண்டுறீங்களோ அதை காட்டிலும் நீங்க நினைப்பதை காட்டிலும் உங்கள் பிள்ளைகள் மிகவும் மேன்மையா இருப்பதை உங்களால பார்க்க முடியும். ஆண்டவர் அந்த ஞானத்தை தருவார். நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். அடுத்து பின்னாடி பார்த்தீங்கன்னா அவரே உங்கள் நீதி, அவர் உங்கள் பரிசுத்தம், உங்கள் மீட்பு என்று இயேசுசாமியை பத்தி சொல்லியிருக்கிறது. இன்று ஏதோ ஒரு கோர்ட்டு கேஸ் காரியத்துல கூட நீங்கள் எனக்கு இந்த காரியத்துல நீதி கிடைக்குமா, என்னிடத்துல பணம் இல்லையே, அவர்கள் எல்லாம் என்னை விட எதிராக இருக்கிறவர்கள் ப பண பலம் உள்ளவர்களா இருக்கிறார்களே, மனுஷ சப்போர்ட் அவங்களுக்கு அதிகமா இருக்குது, எனக்கு நீதி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி இந்த நாட்கள் நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். ஏசு சுவாமி உங்களுக்கு நீதியா இருப்பார். நீங்கள் இருந்த இடத்துல ஏசு சுவாமி நீ நீதி செய்கிற தேவன் என்று நீங்க சொல்றாங்க. சுவாமி நீங்க எனக்கு நீதியா இருங்க, எந்த காரியத்துல வழக்குல இந்த நாட்களை தோற்று விடுவோமோ, இது எனக்கு கிடைக்குமா, இந்த பங்கு எனக்கு வருமா, இந்த பணம் எனக்கு வருமா, இந்த இடம் எனக்கு கிடைக்குமா என்று நீங்கள் சோர்ந்து போய் நீதிக்காக போராடி கொண்டிருக்கிறீர்களோ, ஏசு சுவாமி என்று இருந்த இடத்திலே தினந்தோறும் ஒரு வார்த்தை சொல்லி வேண்டாம் ஆரம்பிங்கள். நிச்சயமாக அந்த காரியத்துல இயேசு சுவாமியே உங்களுக்கு இறங்கி அதில் பெரிய அற்புதம் செய்து அந்த உங்கள் வழக்கு ஜெயிக்கும்படியாய், உங்களுக்கு சாதகமா இது அமையும்படியாய், நீங்கள் எந்த மனுஷத்திலும் போகாதபடி நீங்கள் இயேசு சுவாமியை நம்பும்போது அவரே அதை செய்து உங்களை சந்தோஷப்படுத்துவார். பிரியமானவர்களே, நீங்கள் அதை பார்க்க போனீர்கள்.
அவர் உங்களுக்கு பரிசுத்தமும் மீட்புமானார் என்று வசனம் சொல்லுகிறது. நாட்களில் கூட வாலிப பிள்ளைகளை வைத்துக்கொண்டு பெற்றோராய் நீங்கள் பல பாவங்களுக்குள்ளாக பிள்ளைகள் போகிறார்களே என்று இந்த நாட்களை சோர்ந்து போயிருக்கலாம். இதை இயேசுசாமி சொல்றாரு, அவர் உங்களை பரிசுத்தப்படுத்துகிற தேவன் என்று வசனம் சொல்கிறது. பாருங்களேன், உங்களால அதை பரிசுத்தமா இருக்க முடியாது. வாலிப பிள்ளைகள் கூட நீங்கள் இந்த நாட்களை சோர்ந்து போயிருக்கலாம். இந்த பாவங்களை விட வேண்டும் என்று நினைக்கிறேன், நான் விட முடியாதபடி திரும்ப திரும்ப இந்த பாவத்திலே விழுந்து விடுகிறேன் என்று சொல்லி கூட பிள்ளைகள் நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். பெற்றோராகி நீங்கள் கூட உங்களோட வாலிப பிள்ளைகளை நினைத்து இந்த பாவ பழக்கத்துல என் பிள்ளை விழுந்து விட்டானே, இதுல இருந்து மீள முடியவில்லை, எனக்கு சொல்படி கேட்கறது இல்லையே என்று சொல்லி நீங்கள் இந்த நாட்களை அழுகிருக்கலாம். பரிசுத்தப்படுத்துகிறவர் தேவன் இயேசு சாமி என்று வசனம் சொல்கிறது. வசனம் சொல்லுகிறது, மனுஷரால் இது கூடாதான், ஆனால் தேவனால எல்லாம் கூட என்று வசனம் சொல்லுது. பிள்ளைக்கு பல ஆலோசனை சொன்னேன், கேட்கல. பல பேர் சொன்னாங்க, கேட்கல. அவனும் முயற்சி பண்ணா அந்த பழக்கத்துல இருந்து திருந்த முடியல. அப்படி ஒரு தோற்ற நிலைமையில இருக்கிறீங்களா? இயேசு சுவாமி என்று கூப்பிடுங்க. நீங்க தான் பரிசுத்தப்படுத்துகிறவர், நீங்க இதுல விடுதலை கொடுக்கிறவன்னு சொல்றாங்க. நீங்க எங்களுக்கு மீட்புமானவர்னு சொல்றாங்க. மீட்புனா விடுதலை கொடுக்கிற தேவன். எங்களை விடுதலை கொடுங்கன்னு சொல்லி நீங்க இருந்த இடத்துல கேட்டு பாருங்கள். தினந்தோறும் உங்க பிள்ளை பேரை சொல்லி எனக்கு ஜெபிக்க தெரியலன்னு நீங்க யோசிக்க வேண்டாம். ஏசாமி அறியாதவர்களா இருந்தால் இயேசு சாமி என்று சொல்லி இந்த பிள்ளை உங்க பிள்ளை பேரை சொல்லி இந்த பழக்கத்துல இருந்து விடுதலை கொடுங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லி இருந்த இடத்துல இயேசு சாமின்னு சொல்லி வேண்ட ஆரம்பிங்கள். ஆண்டவர் அந்த பாவ பழக்கத்திலிருந்து விடுதலை பெறும்படியாக உங்கள் பிள்ளைக்கு ஆண்டவர் உதவி செய்வார். திருந்தி வீட்டுக்கு பிரியமான பிள்ளையாய், உங்கள் ஆசைப்படி நல்ல பிள்ளையாய், ஒழுக்கமான பிள்ளையாய் பிள்ளை மாறுவதை நீங்கள் பார்க்க முடியும். ஆண்டவர் அதை செய்து உங்களை சந்தோஷப்படுத்துவார். பிரியமானவர்களே, வாலிப பிள்ளை இதை பார்த்து கொண்டிருந்தால் நீங்கள் வேண்டுங்கள், ஏ சாமி என்னால் இந்த பழக்கத்துல இருந்து விடுதலை பெற முடியல, அம்மா அம்மா அழுகுறாங்க, வீட்டுக்கு என்னால சொன்னடி கேட்க முடியல, நான் திருந்தணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால திருந்த முடியல, எனக்கு நீங்க உதவி செய்யுங்க என்று சொல்லி கேட்டு பாருங்க. பசன வசனம் சொல்கிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆண்டவர் உங்களுக்கு பலத்தை கொடுப்பார். அந்த பாவ பழக்கத்துல இருந்து விடுதலை வர முடியா ஏ சாமி நீங்க என்ன பரிசுத்தப்படுத்துங்கன்னு சொல்லி நீங்க கேட்க ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்களால முடியாது, ஆண்டவர் அந்த பலத்தை உங்களுக்கு கொடுத்து அந்த பாவ பழக்கத்துல இருந்து உங்களுக்கு விடுதலை வரணும், விடுதலை பெறும்படியா ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஒரு நல்ல வாழ்க்கை வாழும்படியா, குடும்பத்துக்கு ஆஹ் மற்ற ஜனங்களுக்கு உங்களுக்கும் பிரயோஜனமான பிள்ளையா வாழும்படியா ஆண்டவர் உங்களை வாழ வச்சு அழகு பார்ப்பார். பிரியமானவர்களே, சோர்ந்து போக வேண்டாம். நம்பிக்கையோட என்னோட கூட சேர்ந்து ஜெபம் பண்றீங்களா? அன்புள்ள இயேசு சுவாமி, நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளுக்காய் நாங்கள் இடத்துல வருகிறோம். இயேசு சாமி, நீங்க தான் ஞானம், நீங்க நீதி, நீங்க பரிசுத்தம், நீங்க மீட்பு என்று ஆண்டவருடைய வசனத்தின் வழியாக பேசியிருக்கிறீங்க. இன்றைக்கு இந்த காரியத்துல பிள்ளைகள் சோர்ந்து போயிருக்கிறாங்களோ, பிள்ளைக்கு யானம் இல்லையேன்னு இருக்கிறாங்களோ, அந்த காரியத்துல சுவாமி நீங்க நீங்களே யானமா இருந்து அவங்க பிள்ளையை நீங்கள் படிக்க வைத்து ஆண்டவரே வேலை உயர்வை கொடுத்து நீங்கள் அழகு பார்க்க போற அன்புக்காய் நன்றி அப்பா. ஆண்டவரே, வழக்கில் தோற்றி விடுவானோ என்று பயந்து எனக்கு நீதி கிடைக்குமான்னு கேள்வியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்க நீதி செய்ய போற அன்புக்காய் நன்றி. எது கையை விட்டு போய்விடுமோன்னு நினைக்கிறாங்களோ அது மறுபடியும் ஒரு கையில வரும்படியா நீங்க செய்ய போற அன்புக்காய் நன்றி அப்பா. இந்த பிள்ளைகள் அந்த அற்புதத்தை கண்ணார பார்க்க போற அன்புக்காய் நன்றி சுவாமி, நன்றி அப்பா.
ஆண்டவரே, பரிசுத்த குறைச்சலோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இந்த நாட்களில சுவாமி நீங்க பரிசுத்தப்படுத்துகிற தேவன் என்று பேசியிருக்கிறீங்க. வாலிப பிள்ளைகளுக்காய் கண்ணீர் விட்டு அழுகிற ஆண்டவரே பெற்றோருக்காய் நாங்கள் உம்மிடத்துல வருகிறோம் சுவாமி. நீங்களுடைய கண்ணீரை பார்க்கிற தேவன் இந்த பிள்ளையை மறுபடியும் ஆண்டவரே திருத்தி சுவாமி ஆண்டவரே நீங்க பரிசுத்தப்படுத்தி வீட்டுக்கு பிரயோஜனமான பிள்ளையா நீங்க மாற்ற போற அன்புக்காய் நன்றி செலுத்துறோம் அப்பா. நன்றி அப்பா. நீர் மீட்புமான தேவன். எந்த காரியத்துல பிள்ளைகள் இன்னைக்கு விடுதலை வேணும்னு நினைக்கிறார்களோ அதிலிருந்து இயேசுவின் நாமத்துல இந்த குடும்பம் முழுவதும் விடுதலை பெறட்டும் அப்பா. அற்புதம் நடக்கட்டும். நீ அப்படி செய்ய போறதுக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்துல வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென்.